வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களும் மன எண்ணங்களும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போய் இன்னைக்கு பார்க்கலாம். இதுல எண்கள் எப்படி வேலை செய்கிறது, அப்ப எண்கள் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னாக்கும் அந்த எண்கள் ரீதியான விஷயங்களை நம்மளுடைய மனம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க வந்து வேலை செய்யும். இப்ப நல்ல எண்களாக இருந்தாலும் சரி அல்லது தீய எண்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த மனம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னாக்கும் இந்த எண்கள் நமக்கு நன்மையை தரும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போனீங்க அப்படின்னாக்கும் அந்த எண்கள் உங்களுக்கு நல்ல விஷயமாக மாற்றி அமைத்து கொடுக்கும். அதுவே தீய எண்களாக இருந்தால் நமக்கு ஒரு விஷயம் தீமை நடக்குது அப்படின்னாக்கும் உடனே அந்த நம்பர் உங்களுக்கு வந்து தீமையை மட்டுமே தருகிறது என்பது உங்களுடைய ஆழ் மனம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க போயிடுறீங்க. அது மிகப்பெரிய தவறு. அதாவது எண்கள் எப்பயுமே அதோடைய வேலைகளை அந்த அதன் தன்மையை அது வேலை செய்து கொண்டுதான் இருக்கும். அப்ப ஒவ்வொரு எண்களுக்கும் தனித்தன்மை இருக்கிறது. நல்ல எண்களும் அல்லது தீய எண்களும் அதோட தன்மை சார்ந்துதான் அது வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப ஒவ்வொருடைய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவருடைய ஜாதகத்தை நாம் பார்க்க வேண்டும். அப்ப ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் எல்லாமே எடுத்து சொல்லிட்டோம் அப்படின்னாக்கும் அந்த விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நடந்திருக்கிறது. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்து நம்ம வந்து பலன்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது எல்லாமே ஆமா சார் ஆமா சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவே அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு அப்படின்ற ஒரு விஷயம் இந்த எண்கள் மூலமாக நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு கோயிலுக்கு நம்ம போங்க அப்படின்னாக்கும் அந்த கோயில் ரீதியாக அவங்க வந்து போறதுக்கு மிகவும் தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அந்த கோயிலுக்கு நம்ம போறதுக்கே அங்க முடியாத பட்சத்துல நம்ம என்ன செய்யறது அப்படின்றது தெரியாது. திருப்பி பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் நீங்க இந்த எண்கள் ரீதியாக நாங்க மாத்தி கொடுக்கக்கூடிய எண்களை நீங்கள் சரிவர பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் அந்த தடைகள் அப்படின்றது உடைந்து ஒரு நல்ல வழியை உங்களுக்கு வந்து காட்டும். இப்படிதான் எண்களை நம்ம கரெக்டா பயன்படுத்தணும். இப்போ ஒரு நம்பரை நம்ம எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கும் அந்த எண்களை நீங்க சரியா பயன்படுத்த வேண்டும்.
இப்ப நம்பரை எடுத்து கொடுத்தாலுமே நீங்க வாங்கி வீட்டுல வச்சுக்கிட்டு நீங்க வந்து அடுத்த விட்ட வேலைக்கு நீங்க போயிட்டீங்க அப்படின்னாக்கும் அதுல பிரயோஜனம் இல்லை. நாங்க சொல்லக்கூடிய அந்த ப்ரொசீஜர் அப்படின்ற ஒரு விஷயத்துல நீங்க உள்ள போய் கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கக்கூடிய அந்த மிராக்கல் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து பதிவு செய்யலாம். அப்படி நீங்க செய்யும் போதுதான் அந்த நம்பர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு அங்க வேலை செய்கிறது என்பதை நீங்க வந்து தெரிந்து கொள்ள முடியும். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துட்டோம், இப்போ ஒரு விஷயம் நடக்குது, நல்ல விஷயமா நடக்குது, இல்லை சார் இப்போ ஒரு கெட்ட விஷயம் நடக்குது அப்படின்னாக்கும் உடனே நீங்க வந்து பதிவு பண்ணி இந்த மாதிரி நடந்திருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதற்கு தகுந்தாற்போல் உங்களை வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுவோம். அப்போ இந்த ஒரு நம்பரை நம்ம எடுத்து கொடுக்குறோம்னா நீங்க அப்படியே நீங்க வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு நம்மளுக்கு அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்க கூடாது. உங்களுடைய அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நாங்க வந்து ஒரு மாத அளவு நாங்க பார்க்கும்போது இந்த நம்பர்களை நீங்க பழைய நம்பர்ல நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கும் நாங்க புது நம்பரை நீங்க பயன்படுத்தணும் அப்படின்றத நாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்ப அந்த நம்பர்களை நம்ம ஏன் சொல்லுறோம் அப்படின்றத முதல் தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு நம்பரை நம்ம சொல்றோம் அப்படின்னாக்கும் அந்த நம்பரை நீங்க அதிகமாக ஆக்டிவேட் செய்யும் போதுதான் அந்த நம்பர் உங்களுக்கு அங்க வேலை செய்யும். இல்ல சார் எடுத்து கொடுத்தாரு நம்ம இவரை போய் எப்படி டிஸ்டர்ப் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. நீங்க எடுத்து கொடுக்கக்கூடிய நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப்ல நீங்க வந்து உங்களுடைய மெசேஜை நீங்க போட்டீங்கனாலே அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இங்க நாம் ஃபோன் பண்ணி தான் நம்ம பேசணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஃபோன் பண்ணுனா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் முடியாது. அதனால நீங்க வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய கேள்விகளாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே வாட்ஸ்அப் மூலமாக நீங்க வந்து தெரிவித்துக் கொள்ளலாம். இப்படித்தான் ஒவ்வொரு எண்களையும் நம்மளுக்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எல்லோருமே போகணுன்ற எண்ணங்கள் எல்லாத்துக்குமே இருக்கு. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னாக்கும் அடுத்தடுத்தடுத்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு எப்படி போனா நம்ம வந்து ரீச் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப தெரிஞ்சு அதன் பிரகாரம் நம்ம போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த இதை வந்து நம்ம அடையலாம். இப்போ ஒவ்வொருத்தவங்க வாங்கி அதை அப்படியே வாங்கினாங்களா வாங்கலையான்றது கூட தெரிய மாட்டேங்குது. ஒரு ஃபோன் நம்பர் அப்படின்னாக்கும் நாங்கள் போடக்கூடிய அந்த ஃபோன் நம்பரை அவர்கள் சரியே எடுக்கணும். எடுக்கிற வரைக்கும் நீங்க என்ன ஏது அப்படின்றத நீங்க வந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நம்பருக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இன்னைக்கு இப்போ தொண்ணூத்தி ஒண்ணு அப்படின்ற நம்பர் எல்லோருடைய இந்த ஃபோன் நம்பர்ல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய அந்த தொண்ணூத்தி ஒண்ணு அப்படின்ற நம்பர் எல்லா நம்பர்லயுமே வரும் உங்களுக்கு. அதாவது தொண்ணூத்தி ஒண்ணு சீரியல் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து லிஸ்ட் இருக்கும். அந்த தொண்ணூத்தி ஒண்ணு சீரியல் இருக்கக்கூடிய அந்த ஜாதகர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து கொஞ்சம் இறுக்கி பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதாவது எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் இழுத்து பிடிப்பாங்க. தொண்ணூத்தி ஒண்ணு அப்படின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் இழுத்து பிடிக்கும். இதை எப்படி ஓப்பனா சொல்றது அப்படின்னு கொஞ்சம் கஞ்சத்தனமா இருப்பாங்க. சரிங்களா? அப்ப இந்த தொண்ணூத்தி ஒண்ணு அப்படின்ற நம்பர் எந்தெந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த மாதிரி பலன்களை தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், ஒரு தொழில் ஸ்தானத்துல இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த தொழில் ரீதியான பிரச்சனையை அங்க வந்து கொடுக்கும். தொழிலிருந்து வரக்கூடிய பணம் காசு அப்படின்றது நமக்கு வந்து பிச்சு பிச்சு தான் கொடுப்பாங்க. ஒரு பத்தாயிரம் வருது அப்படின்னாக்கும் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஒரு மூவாயிரம் இந்த மாதிரி தான் நமக்கு பிச்சு பிச்சு தான் கொடுப்பாங்க. அப்ப அந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இழுத்து பிடிக்கும், நம்ம கைக்கு வந்து சேராது. இதுவே குடும்பஸ்தானத்துல இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்பத்திலே இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களும் கொஞ்சம் இழுத்து பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளும். சரிங்களா? அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் சொத்து ஸ்தானத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கும் இந்த தொண்ணூத்தி ஒண்ணுனா சொத்து ஸ்தானம் இருந்துச்சுன்னா நமக்கு வர வேண்டிய சொத்துக்கள் கூட வராது, வர்றதுக்கு ரொம்ப தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இப்படி இந்த தொண்ணூத்தி ஒண்ணு அப்படின்ற நம்பர் எந்தெந்த இடத்துல வருகிறதோ அதை சார்ந்த பிரச்சனையை நாம் சந்திக்க வேண்டும். அப்ப அந்த பிரச்சனை அப்படின்னாக்கும் அந்த தொண்ணூத்தி ஒண்ணு இருக்கக்கூடிய அந்த நம்பராக இருக்கட்டும், ஒரு பாஸ்வேர்டு எண்ணாக இருக்கட்டும், ஒரு போன் நம்பராக இருக்கட்டும், அது எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை நம்ம எடுத்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையை ஆய்வு செய்து அதன் பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும். இந்த போன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து எடுக்கிறோம். ஐந்து விஷயங்களாக எடுக்கிறோம். அதுல வந்து தொழில், சொத்து, குழந்தைகள், குடும்பம், ஜாதகர் அப்படின்னு ஐந்து விஷயங்களாக நம்ம எடுக்கிறோம். இந்த ஐந்து விஷயத்திலையும் மெயின் நம்மளுக்கு வந்து தொழில் அப்படின்ற ஒரு விஷயம் ஆண்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்ப அந்த தொழில்காரகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதை யாரை வைத்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ண வேண்டும் அப்படின்றத உங்களுடைய ஜாதகம் தான் அங்க வந்து நிர்ணயம் பண்ணும். அப்ப நம்ம ஏதோ ஒரு நம்பரை எடுத்துட்டு நம்ம ஏதோ ஒன்று எடுத்து நம்ம வந்து பயன்படுத்துற அது சிறப்பாக இருக்காது. அப்ப தொழில்காரகன் ஆ யாரு உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணா அந்த தொழில் உங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்றதுக்காக உங்களுடைய ஜாதகத்தை நாம் எடுத்து அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நாம் ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்பர்ஸ் எடுக்கணும். இப்ப பெண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒவ்வொருத்தவங்க வீட்டுல இருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து வேலைக்கு போவாங்க. அப்ப ஒவ்வொருத்தவங்க வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கணும். அதுவும் இல்லாம இப்ப வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்களுக்கு குடும்பஸ்தானத்தை நம்ம வந்து கவனித்து நம்ம வந்து நம்பர்கள் எடுக்கணும். அப்படி நம்ம குடும்பத்தை நம்ம க கவனித்து அந்த நம்பர்களை எடுக்கும் போதும் அந்த நம்பர் அவர்களுக்கு அங்க வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லாம ஒரு அந்யோன்யத்தோட அங்க வந்து போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒருவருக்கு மட்டும் நம்பர் மாத்தினா போதுமா சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்குறாங்க. ஒருவருக்கு மட்டும் மாத்துனீங்க அப்படின்னாக்கும் அந்த விஷயம் உங்களுக்கு முழுமை பெறாது. ஒரு தொழில் நம்ம செய்கிறோம் அப்படின்னாக்கும் கணவர் வைத்திருக்கக்கூடிய எண்கள்ல குடும்பஸ்தானம் அப்படின்ற வரக்கூடிய அந்த நம்பர் மனைவிக்கு அங்க பேசும். அப்ப மனைவி வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பர்ல குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய எண்கள் இங்க கணவருக்கு பேசும். அப்ப வந்து ஒரு நம்பரை நம்ம மாத்திட்டோம் அப்படின்னாக்கும் மனைவி வைத்திருக்கக்கூடிய நம்பர்ல இருந்து அவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க, பழைய எண்கள்ல பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த பழைய நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதுல அந்த குடும்பஸ்தானம் நன்றாக இருந்தா பிரச்சனை இல்லை. அங்க சரியில்லாத எண்களாக இருந்தால் அங்க டோட்டலும் நம்ம வந்து பார்க்கணும். அதுல சரியில்லாத எண்களாக இருந்தால் கணவருக்கு அங்க தடையை கொடுக்கும். இந்த ஒரு நம்பரை மட்டும் நீங்க மாத்திட்டீங்கனாலும் அங்க மனைவி பேசக்கூடிய அந்த எண்கள் இருக்கக்கூடிய அது நெகட்டிவ் தாட் உங்களுடைய அந்த எண்ணுக்கு அங்க வந்து வேலை செய்யும். அப்ப ரெண்டு பேர்த்துக்குமே நீங்க வந்து கணவன் மனைவி இருவருக்குமே நீங்க வந்து நம்பர்களை மாற்றி பயன்படுத்தும் போது மட்டும்தான் அது உங்களுக்கு தெளிவான ஒரு பலன்களை தரும். அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு நம்ம வந்து வேகமாகவே போகலாம். அதாவது சில மிராக்கல்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். ஏதோ நம்பரை எடுத்து கொடுத்துட்டா நம்ம பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு மட்டும் நினைக்க கூடாது. மிராக்கல்ஸ் எல்லாம் அதிகமாகவே நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாமே நம்ம அப்சர்வ் பண்ணி அடுத்தடுத்து நம்ம போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ள போகும்போது நம்மளுடைய வாழ்க்கை பயணம் மென்மேலும் சிறக்கும். சரிங்களா? ஓகே, இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கோம். எங்க வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைச்சிருந்தீங்கன்னா உங்க ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.